வணக்கம் நண்பர்களே, இன்று உங்களுக்காக ஒரு அருமையான புத்தர் அறிவுரை கதை சொல்லப் போகிறேன். இந்த கதை உங்கள் மனசை மட்டுமல்ல, வாழ்க்கையை பார்ப்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் மாற்றிவிடும். கடைசி வரை கவனமாக கேளுங்கள். ஏனெனில் இந்த கதையின் முடிவில் வரும் பாடம் உங்கள் வாழ்வை ஒளிர வைக்கும்.
ஒரு காலத்தில் புத்தர் தனது சீடர்களுடன் ஒரு பெரிய நகரத்திற்கு பயணம் செய்தார். அந்த நகரத்தில் மக்கள் ஆரவாரம் செய்து புத்தரை சந்திக்க விரைந்து வந்தனர். அங்குள்ளவர்கள் தங்கள் குடும்ப பிரச்சினைகள், வேலை சிக்கல்கள், வறுமை, நோய், துக்கம் ஆகியவற்றைப் பற்றி புத்தரிடம் கேட்டு ஆறுதல் பெற்றனர்.
அந்த கூட்டத்தில் மிகவும் சோர்வாக தோன்றிய ஒரு ஏழை விவசாயி வந்தான். அவன் புத்தரின் பாதத்தில் விழுந்து கூறினான், பகவானே, என் வாழ்க்கை மிகவும் கஷ்டமாகிவிட்டது. தினமும் விடியற்காலையில் எழுந்து வயலில் உழைக்கிறேன். வியர்வை சிந்தி உழைத்தாலும் நான் சம்பாதிப்பது போதவில்லை. எனக்கு அருகில் உள்ளவர்கள் என்னை மதிக்கவில்லை. என் பிள்ளைகள் கூட என்னுடைய வார்த்தையை கேட்கவில்லை. நான் ஏன் இப்படி சிறுவைக்குள்ளாக வாழ வேண்டும்? என்னுடைய வாழ்க்கைக்கு பெறுவது இல்லையா? அவன் பேசும்போது அவன் கண்களில் கண்ணீர் வழிந்தது.
புத்தர் அந்த மனிதரை சாந்தமாகப் பார்த்து மெதுவாகச் சொன்னார், மகனே, உனக்கு நான் உடனடியாக விடை சொன்னாலும் நீ அதை புரிந்து கொள்ள மாட்டாய். எனவே நான் உனக்கு ஒரு சோதனையை தருகிறேன். அதை செய்து முடித்து வா. பிறகு உனது கேள்விக்கான பதிலை நான் சொல்கிறேன்.
புத்தர் அருகே இருந்த ஒரு பழைய கல்லை காட்டினார். இந்த கல்லை எடுத்துச் சென்று முதலில் சந்தையில் காட்டி வா. யாராவது வாங்க விரும்பினால் அவர்கள் எவ்வளவு விலை சொல்கிறார்கள் என்பதை மட்டும் கேட்டு வா. ஆனால் விற்கக்கூடாது. அந்த மனிதன் குழம்பினான். இது சாதாரண கல், இதை பார்த்து யாரும் விலை சொல்வார்களா என்று சந்தேகப்பட்டாலும் புத்தரின் உத்தரவை மதித்து கல்லை எடுத்துச் சென்றான்.
முதலில் அவன் காய்கறி சந்தைக்கு சென்றான். அங்கே காய்கறி விற்றுக் கொண்டிருந்த ஒருவர் கல்லை பார்த்து சிரித்தபடி சொன்னார், இது நல்ல தட்டையான கல் போல இருக்கு. என் கடைக்கு எடை போட பயன்படும். உனக்கு ஐம்பது காசு தர்றேன், விற்றியா? விவசாயி எதுவும் சொல்லாமல் திரும்பிச் சென்றான்.
அடுத்தது அவன் கல்லை பானை விற்பவரிடம் காட்டினான். அந்த வியாபாரி சொன்னார், இது வலுவான கல், நான் பானை அடுப்பில் வைக்கலாம். உனக்கு இருநூறு காசு தருகிறேன். விவசாயி மறுபடியும் எதுவும் சொல்லாமல் சென்றான்.
அவன் அடுத்ததாக பொன்னகை கடைக்கு சென்றான். அங்கே ஒரு நுண்ணறிவு கொண்ட வியாபாரி கல்லை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தார். ஐயோ, இது சாதாரண கல் இல்லை. இது ஒரு அரிய ரத்தினம். இதன் மதிப்பு ஆயிரம் நாணயங்களுக்கு மேல் இருக்கும். நீ விரும்பினால் உடனே நான் அதை வாங்க தயாராக இருக்கிறேன் என்றார். அந்த விவசாயி விற்காமல் திரும்பி புத்தரிடம் வந்தான்.
புத்தர் புன்னகையுடன் கேட்டார், என்ன அனுபவம் கிடைத்தது? விவசாயி அனைத்தையும் விரிவாக சொன்னான்.
புத்தர் மெதுவாகச் சொன்னார், பார் மகனே, இந்த கல் போலத்தான் நீயும் இருக்கிறாய். தவறான இடங்களில் தவறான மக்களிடம் சென்றால் உன்னை அவர்கள் ஒரு எடைக்கரி மாதிரி மட்டுமே மதிப்பார்கள். ஆனால் உன் உண்மையான மதிப்பை அறிந்தவர்கள் அருகிலிருந்தால் நீ ரத்தினம் போல மதிக்கப்படுவாய். வாழ்க்கையில் பிரச்சனை உன்னிடமில்லை, நீ இருக்கும் சூழலிலும் நீ நம்பும் மக்களிடமும் தான் பிரச்சனை. தவறான இடத்தில் தேடினால் உன் மதிப்பு குறையும். சரியான இடத்தில் பிரகாசித்தால் உன் பெருமதி எல்லோருக்கும் தெரியும். விவசாயி புத்தரின் வார்த்தைகளை கேட்டதும் கண்ணீர் மல்க குனிந்து நன்றி கூறினான். பகவானே, நான் எனது மதிப்பை தவறான இடத்தில் தேடிக்கொண்டிருந்தேன். இனி என் வாழ்க்கையை சரியான பாதையில் நடத்துவேன். என்னை புரிந்து கொள்ளும் மக்களுடன் வாழ முயற்சிப்பேன் என்றான். புத்தர் இறுதியாக சொன்னார், நீ ரத்தினம். உன் வெளிச்சத்தை உலகம் காண நீயே உன்னை சரியான இடத்தில் வைக்க வேண்டும். தாழ்வு உணர்ச்சி கொள்ள வேண்டாம். உன் மதிப்பு உன்னுள் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட பெருமதி இருக்கிறது. நாம் எங்கு நிற்கிறோம், யாருடன் இருக்கிறோம் என்பதில்தான் அந்த பெருமதி வெளிப்படும். தவறான சூழலில் நம்மை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். நல்ல சூழலில் நல்லவர்களுடன் இருந்தால்தான் நம்முடைய திறமை வெளிப்படும். நம்மை மதிக்காத இடத்தில் தங்கி வாட வேண்டியதில்லை. நம் மதிப்பு தெரியும் இடத்தில் வாழ வேண்டும்.
இந்த கதையிலிருந்து நம்மால் என்ன கற்றுக்கொள்ள முடிகிறது தெரியுமா? ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் தனித்தனி மதிப்பு இருக்கு. அதை கண்டுபிடிக்க சரியான இடம், சரியான சூழல், சரியான மனிதர்கள் தேவை. உங்களை யாரும் மதிக்கவில்லை என்று கவலைப்படாதீர்கள். உங்கள் உண்மை மதிப்பு ஒரு நாள் நிச்சயம் வெளிச்சம் பார்க்கும். இந்த கதை உங்களுக்கு நன்றாக தோன்றியிருந்தால் ஒரு தம்ஸ் அப் லைக் பண்ணுங்க. இன்னும் பல அற்புதமான புத்தர் அறிவுரை கதைகளை கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.